ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற கூட்டத்தொடரில் TET ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான தகவல், அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி சட்டமன்றத்தில் பள்ளிக்கல்வித்துறை மீதான மானிய கோரிக்கைன்றது நடைபெற்று கொண்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல் ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளை எடுத்து பேச திமுக ஆசிரியர்களுக்கு அளித்த அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் தரப்பில் வலியுறுத்தக்கூடிய வகையில் சட்டப்பேரவையில் இன்று 24/4/2025 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த MLA சின்னதுரை அவர்கள் TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்காக குரல் கொடுக்க உள்ளார். சரிங்களா? அதாவது TET தேர்ச்சி பெற்றுவிட்டு நியமன தேர்வு எழுதிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி 2013லிருந்து TET தேர்ச்சி பெற்றுவிட்டு பணி வாய்ப்புக்காக காத்திருக்கும் ஆசிரியர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் வந்து பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்திருந்தது. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற ஆவணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்க இருக்கிறாரு MLA அவர்கள். ஸோ மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் இன்னைக்கு சொல்கிறதுக்கு அமைச்சர் பெருமக்களும் அதே மாதிரி முதலமைச்சரும் என்ன பதில் தெரிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். புதிய அறிவிப்புகள் ஏதாவது வெளியாகுமா, ஏதாவது பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்த்தோம்னா தெரியும். மேலும் இது மாதிரி உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.